Welcome viewers. அது மார்ச் 3ஆம் தேதி 2025 நீலகிரியில சுனிதா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி வசிச்சுட்டு வராங்க. அவங்களுக்கு கரெக்டா 20 வயது இருக்கும்போது ஒரு நபரோட திருமணம் ஆகுது. அவங்க அவங்களுடைய ரிலேஷன். ஸோ உறவு முறையில திருமணம் செஞ்சு கொடுக்கறதால ஸோ சுனிதாவுக்கு அந்த நபர் கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. கரெக்டாக ஒரு 7 மாசம் போகுது. 2 பேருக்கும் வயது வித்தியாசத்தின் காரணமாக சுனிதா அவர்கிட்ட வாழ மறுக்கிறாங்க. ஒரு திருமணமானா எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். ஸோ எப்போ பார்த்தாலும் ஒரே சஞ்சரவா இருக்கு. ஆகையினால இந்த நபர் கூட நான் வாழ மாட்டேன் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்களுடைய அம்மா வீட்டுக்கு திரும்ப போயிடுறாங்க. அந்த நபரும், அதாவது திருமணம் செஞ்சுக்கிட்ட அந்த ஆண் என்ன பண்றாரு அப்படின்னா, சுனிதாவை வந்து பல முறை வந்து கெஞ்சி கேட்டு பாக்குறாரு. ஆனா அவங்க திரும்ப வந்து அவர்கிட்ட வாழவே இல்லை. இதனால மன உடைஞ்சு போன அந்த ஆண் நபர் என்ன பண்றாரு அப்படின்னா, இவங்களுக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டு வேற இன்னொரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிறாரு. இப்போ தன்னுடைய அம்மா வீட்டுல தனியா வசிச்சுட்டு வந்த சுனிதா நீலகிரியில் இருக்கக்கூடிய இந்த எஸ்டேட், அதாவது டீ எஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அங்க போயிட்டு வேலை செய்யறாங்க. இதே மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு 3-4 மாதம் கழித்து ஒரு நபர் இவங்களுக்கு அதே எஸ்டேட்ல வேலை செய்யக்கூடிய இன்னொரு நபரோடு இவங்களுக்கு பேச்சுவார்த்தை ஏற்படுது. பிறகு அது காதலாகவும் மாற ஆரம்பிக்குது. அப்ப அந்த நபர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாம ஏன் மரபா செஞ்சுக்கணும், நாம 2 பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்டா ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ அதே மாதிரி சுனிதாவுக்கும் ஸோ சின்ன வயசு, நாமளும் ஒரு ஆண் துணை இல்லாம வாழ முடியாது அப்படின்னு ஒரு முடிவுல அந்த நபரை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. திருமணம் செஞ்சு அவங்க ரொம்ப சந்தோஷமா வாழறாங்க. அவங்க சந்தோஷமா வாழ்ந்ததற்கு ஆதாரமா 2 பெண் குழந்தைகளையும் அவங்க பெற்றெடுக்கிறாங்க. இதே மாதிரி போது பெண் குழந்தைகள் எல்லாம் எத்துன்னு போயிட்டு 1ஆம் வகுப்பு 2ஆம் வகுப்பு அது மாதிரி சேர்க்கும் போது ஸோ இவங்க 2 பேருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படுது. கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால சுனிதா என்ன பண்றாங்க அப்படின்னா, இரண்டாவதா திருமணம் செஞ்சு கொண்ட அந்த நபரை விட்டுட்டு தன்னுடைய அம்மா வீட்டுக்கு திரும்ப தனியா போய் வாழ ஆரம்பிக்கிறாங்க. இந்த நபரும் பல முறை வந்து தன்னுடைய மனைவியை அழைச்சு பார்க்கிறாரு. அதே மாதிரி தன்னுடைய மகள்களை கூப்பிட்டு பார்க்கறாங்க. அவரு எவ்வளவு கூப்பிட்டும் இவங்க வரவே இல்லை அப்படின்றத உணர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வருடம் வரைக்கும் அவங்களோட எவ்வளோ போராடுறாரு திரும்ப வந்து வாழ்வாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா இந்த பெண் போகவே இல்லை. இதனால் மனம் உடைஞ்சு போன அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துருங்க, நான் வேற யாருன்னா திருமணம் செஞ்சுட்டு நான் போய் வாழறேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இரண்டாவதா திருமணம் செஞ்சு கொண்ட அந்த நபர்கிட்டயும் இவங்க டிவோர்ஸ் கொடுக்கறாங்க. ஸோ இப்போ இந்த பெண் என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னுடைய அம்மாவையும் விட்டுறாங்க. 2 கணவன் திருமணமாகி அவங்களுக்கும் டிவோர்ஸ் கொடுத்துட்டு இதெல்லாம் விட்டு அவங்க தனியா வந்து ஒரு இடத்துல தன்னுடைய 2 பெண் குழந்தைகளோட தனியா வசிச்சுட்டு வராங்க. இதே மாதிரி கொஞ்ச நாள் போகுது. தன்னுடைய பெண் குழந்தைகளும் ஸோ அடுத்தடுத்த பள்ளிகள், அதாவது அடுத்தடுத்த வகுப்பு படிச்சுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அப்போ சுனிதா ஒன்னு யோசிக்கிறாங்க, நம்மளுடைய தன்னுடைய பெண்களுக்கும் வயதாகுது, நாமளும் இளம் வயதா இருக்கிறோம், என்னதான் நம்ம தனியா இருந்தாலும் ஸோ இந்த சமூகத்துல கொஞ்சம் வாழறது கொஞ்சம் சிரமமா இருக்கும். ஆகையினால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, வேற யாருன்னா இன்னொரு நபர் நமக்கு லிங்க் ஆகணும்னா அவங்கள நம்ம திருமணம் செஞ்சுக்கிட்டா தன்னுடைய மகளுக்கும் பாதுகாப்பா இருக்கும், நமக்கும் பாதுகாப்பா இருக்கும் அப்படின்ற ஒரு முடிவெடுக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு நபரை இவங்க மீட் பண்றாங்க. அந்த நபர் ஹேண்டிகேப். ஸோ இருந்தாலும் இவங்க பாதுகாப்பு அப்படின்ற ஒரே ஒரு வளையத்துக்காக அந்த நபரை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. திருமணம் செஞ்சு தன்னுடைய மகள்கிட்டெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. இவர் தான் உன்னுடைய அப்பா, இதுக்கப்புறம் இவர் தான் நம்மளுக்கு பாதுகாப்பா இருப்பார் அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் அந்த பெண் குழந்தைகள் இதெல்லாம் எதுவுமே பொருட்படுத்தவே இல்லை. சரி, நமக்கு யாரோ ஒரு நபர் கார்டியன், அதாவது பாதுகாப்பா ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னா ஸோ அது நல்லது தானே அப்படின்றது அந்த பெண் குழந்தைங்களும் புரிஞ்சு, ஓகேம்மா இதுக்கப்புறம் நீ என்ன சொல்றியோ அதே மாதிரி நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய தாய்க்கும் அவங்க உண்மையா இருந்திருக்கிறாங்க அந்த பெண் குழந்தைகள். ஸோ இதே மாதிரி கொஞ்ச நாள் போகுது. அந்த திருமணமான ஒரே ஒரு மாதத்துல இந்த நபர் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய மனைவி கிட்ட இருப்பதை போலவே தன்னுடைய மகள்கிட்டையும் இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு போறாரு. ஆனா இது அவங்களுடைய மனைவிக்கு தொடக்கத்துல தெரிய வரல, பின்னாடி அது கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வருது. ஸோ இதே மாதிரி போக ஒரு நாள் அந்த சின்ன பெண் என்ன பண்ணுது அப்படின்னா, வீட்டுல தனியா இருக்கு. அப்போ இந்த நபர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த பெண்ணை ஒரு தவறான கண்ணோட்டத்துல பாக்குறாரு. ஸோ இதை உணர்ந்த அந்த பெண் தன்னுடைய அக்கா வீட்டுக்கு வந்ததுமே, இந்த நபர் என்னதான் இருந்தாலும் உண்மையான அப்பா இல்லையா, என்னை வந்து ஒரு தவறான கண்ணோட்டத்துல பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, இதனால இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்றாங்க அப்படின்னா அலர்ட் ஆக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் நாம வீட்டில் இருக்கிறதா இருந்தாலும் ஒன்னா இருக்கணும், வெளியே போறதா இருந்தாலும் ஒன்னா இருக்கணும், இதுக்கப்புறம் நம்ம பிரிவே கூடாது, பாதுகாப்பா இருப்பான் அப்படின்றதுனால தான் இந்த நபர் அம்மா திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஆனா இவங்கிட்டயே நம்ம ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும் போல அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறாங்க அந்த ரெண்டு பெண் குழந்தைகளும். இதே மாதிரி கொஞ்ச நாள் போகுது. ஸோ அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, பெண் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி பள்ளிக்கூடம் போகாம வீட்டுல நிக்கிறாங்க. பெண் குழந்தைக்கு கரெக்டா அப்போ 12 வயது ஆகுது. ஸோ அப்போ வேற வழி இல்லை, தங்கச்சி கட்டாயம் வந்து பள்ளிக்கூடம் போய் தான் ஆகணும், நாம வீட்டில தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு வரும்போது, ஸோ தன்னுடைய அம்மாவும் என்ன பண்றாங்க அப்படின்னா, காலையிலேயே வேலைக்கு போகணும் அப்படின்றதுனால தன்னுடைய மகளை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு போயிட்டு சிகிச்சை மேற்கொண்டு கொண்டு வந்து தன்னுடைய வீட்டிலே விட்டு, ஸோ அந்த நபர் இருக்கிறார் இல்லையா, ஸோ அவர்கிட்ட இந்த குழந்தைய கொஞ்சம் பார்த்துக்குங்க, அவருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அந்த நபர் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய மகளா பார்க்க வேண்டிய அந்த பெண் 12 வயது அந்த பெண் குழந்தைகிட்ட தவறா ஈடுபடுறாரு. ஸோ இதை உணர்ந்த அந்த பெண், இந்த கட்டாயம் இந்த நம்ம அப்பா நம்ம கிட்ட இந்த தவறா நடந்துக்கின விஷயத்த அம்மா கிட்ட சொல்லி ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதே மாதிரி தன்னுடைய அம்மா வராங்க. இந்த பெண் குழந்தை போயிட்டு தன்னுடைய அம்மா கிட்ட பாதுகாப்பா இருப்பான்னு சொல்லி இந்த நபரை நீ திருமணம் செஞ்சுக்கிட்ட, ஆனா இவன் இன்னைக்கு என்ன தவறான வழிமுறைக்கு பயன்படுத்திக்கிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டு அவங்களுடைய அம்மா எதுவுமே நடக்காத மாதிரி. ஸோ அந்த பெண் குழந்தை சொல்றது இவங்க எதுவுமே காது கொடுத்து கேட்கவே இல்லை. ஸோ அமைதியாகவே இருக்கிறாங்க. இதனால மனம் உடைஞ்சு போன அந்த பெண், நம்மளுடைய அம்மா அவன் நம்ம கிட்ட தவறா நடந்துக்கிறது எடுத்து சொன்னா கூட அதை கண்டுக்கவே இல்லையே, இவங்கெல்லாம் ஒரு தாயா அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு போறாங்க. தன்னுடைய தங்கச்சிக்கிட்ட எடுத்து சொல்றாங்க. தன்னுடைய தங்கச்சிக்கிட்ட சொன்னதுமே, ஆனா அந்த அவங்களுடைய தங்கச்சிக்கு நல்லாவே தெரியும். ஏன் அப்படின்னா இவன் வந்து ஒரு தவறான ஆளு, இவனுடைய பார்வையே சரியில்லை அப்படின்னு சொல்லி அவங்களுடைய தங்கச்சிக்கும் தெரியும். இப்போ அவங்களுடைய தங்கச்சி என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த விஷயத்த நாம வேற யார்கிட்ட எப்படி சொல்றது, நாம 10 மாதம் சுமந்து பெத்த நம்மளுடைய அம்மாவே உன்னை நம்பவே நம்பல, நீ சொன்ன கேட்கவே இல்லையே அப்படின்னு இரண்டு பேருமே ரொம்ப ஆழ்ந்து யோசிக்கிறாங்க. ஸோ என்ன பண்றதுன்னு தெரியலையே, யாராவது ஒரு நபர் நமக்கு ஒரு நல்ல முறையில ரிலேஷன்ஷிப் கிடைச்சா அவங்க கிட்ட நம்ம சொல்லுவோம், அது வரைக்கும் இதை வேற யார்கிட்ட நம்ம சொல்லக்கூடாது அப்படின்ற பொறுமை காக்குறாங்க. ஸோ இப்போ என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த நபர் தன்னுடைய மனைவிக்கு தான் செஞ்ச தவறு தெரிஞ்சும் நம்ம எதுவுமே கண்டிக்கல அப்படின்ற ஒரு எண்ணத்துல அடிக்கடி இந்த பெண் குழந்தைய அவரு சீரழிக்க ஆரம்பிக்கிறார். ஸோ இதே மாதிரி போக அந்த பெண் குழந்தை பயங்கரமா மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. ஸோ பொதுவாகவே நம்மளுக்கு தெரியும் பெண் குழந்தைகள் அப்படின்றது, ஸோ எதாவது தவறாக நடந்தது அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய கில்ட்டி. ஆமாம், அவங்களுக்கு எப்பவுமே ஒரு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல் ஏற்படுத்திட்டே இருக்கும். அவங்க இந்த சமுதாயத்துல அப்படியே ரொம்ப தள்ளி போயிட்ட மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அப்போதான் அவங்க ஒன்று யோசிக்கிறாங்க, நாம இந்த விஷயத்தை கட்டாயம் வெளி யாருக்கிட்டனா சொல்லியே ஆகணும், அந்த சொல்லக்கூடிய நபர் நமக்கு பாதுகாப்பா இருக்கணும். ஒருவேளை இதை கேட்டு நாமளே ஏதாவது பிளாக்மெயில் பண்ணோம்னா நமக்கு பின்னாடி பெரிய ப்ராப்ளம் ஏற்படும் அப்படின்றத உணர்ந்து ரொம்ப நாள் அமைதியா இருக்காங்க. கரெக்டா ஒரு 4 மாதம் போகுது. அப்பதான் அவங்களுக்கு ஒரு எண்ணம் வருது, ஏன் நம்ம பள்ளிக்கூடத்துல தலைமை ஆசிரியர் ஒருத்தர் இருக்கிறாங்க, அவங்க பார்த்தா இந்த பெண் குழந்தைகள்கிட்டலாம் ரொம்ப நல்லா பேசுறாங்க, அன்பும் பாசமா நடந்துக்கிறாங்க, நாம ஏன் அவங்க கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துக்கு அவங்க யோசிக்கிறாங்க. அதே மாதிரியே ஒரு நாள் தன்னுடைய தலைமை ஆசிரியரை மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போறாங்க. தலைமை ஆசிரியர் கொஞ்சம் கூட மனமே கோணாம, உள்ள வாமா, உனக்கு என்ன ஆச்சு சொல்லுமா, உனக்கு என்ன ப்ராப்ளம் சொல்லுமா, நான் வந்து உன்னுடைய அப்பா மாதிரி தான் அப்படின்னு சொல்லி அவரு ஒரு உத்வேகத்தை கொடுக்குறாரு. அப்பதான் இந்த 2 பெண் குழந்தைக்குமே கண் கலங்கி, என்னுடைய அம்மா இதற்கு முன்னாடி 2 நபர் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க, மூணாவதா ஒரு நபர் திருமணம் செஞ்சுட்டு வந்தாங்க, அந்த நபர் என்கிட்ட தவறா நடந்துட்டாரு, இதை பத்தி என்னுடைய அம்மா கிட்ட நான் எடுத்து சொல்லியும் என்னுடைய அம்மா அது ஒரு மிகப்பெரிய பொருட்டாவே அதை கண்டுக்கவே இல்லை, இதுவே எனக்கு மிகப்பெரிய மன உளைச்சலா இருக்கு அப்படின்னு சொல்லி தன்னுடைய தலைமை ஆசிரியர்கிட்ட சொன்னதுமே இதை கேட்ட தலைமை ஆசிரியருக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுடுது. நீ எதுவும் கவலைப்படாதமா, இதுக்கப்புறம் நீ என் மகள் மாதிரி, இந்த அப்பா உனக்கு கட்டாயம் பாதுகாப்பா இருப்பேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, ஸோ பெண்கள் நல்லா காப்பகத்துக்கு கால் பண்ணி இது மாதிரி 2 குழந்தைகள் பாதிப்புக்குள்ளா இருக்குது, இவங்களை பாதுகாக்க வேண்டிய கடமை உங்கள் தான், அதற்காக நீங்க எவ்வளவு காசு கேட்டாலும் நான் தரேன் அப்படின்னு சொல்லி அவரும் ஒத்துட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி இந்த பெண் குழந்தைகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஸோ பெண்கள் பாதுகாப்பு மையத்துக்கு போறாங்க. அங்க போயிட்டு அவங்க கேட்ட ஒரு நபர்கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொன்னதுமே இது கட்டாயம், இது நம்ம கேஸ் கொடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய மகளிர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி இது மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அதே மாதிரி அந்த போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்க தங்கியிருந்த அந்த வீட்டாண்டே வந்து பாக்குறாங்க. வீட்டாண்டு வந்து பார்த்தா தன்னுடைய மூன்றாவது அப்பாவும் இல்லை, தன்னுடைய அம்மாவும் இல்லை, இவங்க 2 பேருமே தலைமறைவு அப்படின்றது அவங்களுக்கு தெரிய வருது. ஸோ ஆனா இது வந்து 3ஆம் தேதி தான் நடந்தது அப்படின்றதுனால இது வரைக்கும் அவங்க 2 பேருமே பிடிபடவே இல்லை. சரிங்களா? இந்த விசாரணை போயிட்டு தான் இருக்கு. இந்த சமுதாயத்துல பொறுத்த வரைக்கும் தன்னுடைய அம்மா செஞ்ச அந்த தவறு, அதாவது முதல் அப்பாவா இருக்கட்டும், அதாவது முதல் கணவனா இருக்கட்டும், அல்லது இரண்டாவது கணவனா இருக்கட்டும், வந்து அந்த அந்த அம்மா கிட்ட கெஞ்சிருக்கிறாங்க, என் கூட வந்து வாழு, உனக்கு நான் பாதுகாப்பா இருப்பேன் அப்படின்னு சொல்லி. ஆனா அவங்க 2 பேர்கிட்டயுமே வாழாத இந்த அம்மா மூன்றாவதா ஒரு நபர்கிட்ட திருமணம் ஆகி ஸோ தன்னுடைய மகள்கிட்ட இவன் தவறா நடந்துகிட்டான், அதை போயிட்டு நம்ம கேட்டோம் அப்படின்னா எவனும் நம்மளை விட்டு போயிடுவான் அப்படின்னு ஒரு எண்ணத்துல அவன் செஞ்ச தவறு கூட இவங்க பெருசா பொருட்படுத்தாம ஸோ இவன் நம்மளுக்கு பாதுகாப்பா இருப்பான் அப்படின்ற ஒரு கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கையை அவன் மேல வச்சதுனால அவன் நிறைய என்ன பண்றான் அப்படின்னா இந்த பெண்களுக்கு தொந்தரவு கொடுத்துருக்கிறான். இப்போ அந்த 2 நபர்களையுமே போலீஸ் தேடிட்டு தான் இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையா பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.